Defence கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். எலிஜிபிலிட்டி வந்து கிராஜுவேட் அல்லது டிப்ளமோ எதானாலும் நீங்கள் இருக்கலாம். பாஸ் அவுட் வந்து 2021இல் உள்ளவங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 12 மந்த்ஸ் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு டைம் வேணால் அவங்கள போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங் டேட்டு வந்து 4லேருந்து லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு 20 ஏப்ரல் வர டைம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் எடுக்காங்க, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், இதில் நம்பர் ஆஃப் வேக்கன்சி 3 இருக்குது. சேலரி பொறுத்த வரைக்கும் 15,000 தான். 12 மந்த் வந்து உங்களுக்கு பீரியடு. எங்கே அப்படி லொக்கேஷன் எங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏரோ இன்ஜினியரிங்கில் ஒரு வேக்கன்சி, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் 2, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் 11 வேக்கன்சி, எலக்ட்ரானிக்ஸ் அண்டு டெலிகம்யூனிகேஷனில் ஒரு 9 வேக்கன்சி. அடுத்து மெட்டாலர்ஜி இன்ஜினியரிங்கில் வந்து ஒரு வேக்கன்சி, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங்கில் 3 வேக்கன்சி, MBA MSc HR data அனலிஸ்ட்டில் ஒரு 2 வேக்கன்சி. இதில் ஒரு 32 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிப்ளமோ அப்ரெண்டிஸில் வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கில் வந்து ஒரு 2 வேக்கன்சி. இதில் வந்து ஸ்டைஃபண்டை பொறுத்தவங்க வரைக்கும் உங்களுக்கு 14,000 கொடுக்காங்க. பீரியடும் அதே தான், சேம் 12 மந்த்ஸ் தான். அதுக்கப்புறம் ப்ளேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்கில் வந்து ஒரு 2 வேக்கன்சி, மெக்கானிக்கல் இன்ஜினியரில் ஒரு 10 வேக்கன்சி, எலக்ட்ரானிக்ஸ் அண்டு டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரில் ஒரு 3 வேக்கன்சி, மெட்டாலர்ஜி இன்ஜினியரிங்கில் வந்து ஒரு வேக்கன்சி. மொத்தம் உங்களுக்கு ஒரு 18 வேக்கன்சி. டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு 50 வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இன்க்ரீஸும் ஆகலாம், அப்படி இல்லைன்னா டிக்ரீஸும் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு வந்து இன்ஜினியரிங்கில் டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை எம்பிஏ எம்எஸ்சி, அப்படி இல்லை ஹெச்ஆர் டேட்டா அனலிஸ்ட் வந்து நீங்கள் ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது டிப்ளமோ அப்ரெண்டிஸ்க்கு வந்து டிப்ளமோவில் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி ஃபுல் டைமாக படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிசர்வேஷன்ஸ் ஆஃப் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டூரேஷன்ஸ் ஆஃப் டைம் பொறுத்த வரைக்கும் 12 மந்த்ஸு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டாங்க. ப்ரீவியஸ் இயர் ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஆல்ரெடி இதில் வந்து நீங்கள் சேர்ந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் மார்க் பேஸ்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து எடுக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் க்ளோசிங் டைம் வந்து உங்களுக்கு 20 ஏப்ரல் வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து அப்ளிகேஷன் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. இதில் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுதான் என்றைக்கு அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி என்றைக்கு டேட்டு முடியுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே வந்து அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அண்ட் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. இது மேலும் இது மாதிரி ஒரு ஜாப் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.